வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஹெர்னியா ட்ரபுளாம். ஹெர்னியா ட்ரபுள் வந்து வாயில் பேச முடியாதான் மதுரை ஆதீனம் வந்து சொல்லியிருக்காரு. அதை பார்த்துட்டு நம்ம மெட்ராஸ் போலீஸாரை வந்து மதுரையிலிருந்து ஃப்ளைட் ஏறி மீண்டும் திரும்பி வந்திருக்காங்க. ஒரு 50 கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் அவர் எல்லாத்துக்குமே மௌனமாகவே பதில் சொல்லியிருக்காரு. அது பெட்டில் படுத்துக்கிட்டு அந்த படத்தை பார்த்தா வயிறு எரியுது. அதாவது போன மேல 5ஆம் தேதி காட்டாங்குளத்தூரில் ஒரு சைவ சித்தாந்த மாநாடு, அவ்வளோதான். அதுக்கு இவர் வர்றார். இத்தனைக்கு வந்து சைவத்தை சேர்ந்தவர். அவருக்கு எதுக்கு அசைவமான புத்தி அப்படிங்கிறதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அன்னைக்கே மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு விஷயமா தான் அவர் சித்தரிக்கப்பட்டார். மற்றபடி வந்து விமர்சிக்கப்பட்டார். அதாவது உளுந்தூர்பேட்டை வழியாக வரக்கூடிய சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய விஷயத்தில் சல்லுன்னு அவர் தான் வர்றார். அந்த சிசிடிவி கேமரா பார்க்கக்கூடிய சமயத்தில் பழைய சம்பவம் இது, எல்லாருக்கும் தெரிந்த சமயம். அப்புறம் வந்து அடுத்த நாள் வந்து மீட்டிங்கில் பேசுகிறார். அதாவது என்னை கொல்வதற்கு வந்து ஒரு இஸ்லாமியன் துணிந்தான், அது தாடி வச்சுருந்தான், தொப்பி வச்சுருந்தான். ஏன்னா இப்படிலாம் இருந்தால் எப்படி அவர் சொல்லிட்டு பப்ளிக்காக ஒரு மீட்டிங்கில் பேசுகிறார். அது வந்து பத்திக்கிட்டு எரியுது. சரி, போலீஸார் கம்ப்ளைண்ட் கொடுத்தியா? அதுவும் கிடையாது. உனக்கு அந்த தைரியமும் கிடையாது. ஏன் கொடுக்கல? போலீஸில் கம்ப்ளைண்ட் ஒரு நியாயமான ஒரு ஆளாக இருந்தால், ஒரு சைவ சித்தாந்த வழிபாட்டில் உள்ள ஒரு உண்மையிலே நீ சைவனாக இருந்தீங்கன்னா கட்டாயமாக போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். ஏன் கொடுக்கல? அப்புறம் சிசிடிவி கேமரா வச்சு செக் பண்ணுற பார்க்கல, இவரு மேலே தான் தவறு இருக்கு. அங்கேருந்து சைடில் வந்தவங்க கரெக்டாக ஸ்டாப் பண்ணுறாங்க. இல்லைன்னா மதுரை ஆதீனம் அங்கேயே ஹோகையா முடிஞ்சிருக்கு வேலை. அவர் சித்தாந்த மாநாட்டுக்கெல்லாம் போயிருக்க முடியாது. அந்த அளவுக்கு அவரை பக்குவமாக வண்டியை நிறுத்துறாங்க. இவர் தான் வந்து குறுக்க சர்றன்னு போறார். அந்த டிரைவர் வந்து மிகப்பெரிய ஃபோர்ஜரி போல இருக்கு, ஏகப்பட்ட ஃப்ராடு பித்தலாட்டம் போல இருக்கு. அவன் வந்து பழைய பாஜக முன்னாள் நிர்வாகி. இந்த அளவுக்கு ஒரு மிக மோசமான ஒரு நபர் வந்து தேவையற்ற முறை இஸ்லாத்தின் மேல வந்து பழி அந்த நேரத்தில் சுமத்துறார். என்னை வந்து கொல்வதற்கு சதி நடந்தது, அது தொப்பி வச்சு ஒரு இஸ்லாமியன் வந்து என்னை கொலை செய்ய பார்த்தான்னு சொல்லி போட்டு இந்த மாதிரிலாம் அட்டூழி நடக்குது அப்படின்னு சொல்லி போட்டு சொன்னதுக்கு இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர் வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டு இது முக்கி விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் என்ன பண்ணுறாரு, அதை பண்ணி விசாரிக்க வைக்கிறார். வைக்கக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக வந்து இன்னைக்கு வந்து அவர் வந்து விசாரிக்கப்படக்கூடிய சமயத்தில் ஹெர்னியா ட்ரபிள் அவருக்கு படுக்கையில் படுத்துக்கிட்டு போலீஸ் வரத்தான் செய்வாங்க.
மெட்ராஸ்லேருந்து போலீஸ் வந்திருக்கிறாங்க. போலீஸ் வந்து இன்ஸ்பெக்டர் பத்மகுமாரி வந்திருக்கிறாங்க. வந்த உடனே பாஜகவினர் தடுத்து நிறுத்தியிருக்கிறாங்க. அதையும் மீறி நாங்கள் கேள்வி கேட்க போகிறோம் போது போலீஸை வச்சு அத்தனை பாஜகவான அந்த பாசிச கும்பலை உதறி தள்ளிட்டு உள்ளே போய் கேட்டிருக்காங்க. மதுரை ஆதீனத்துக்குள்ளே போலீஸ் நுழைந்தது இதான் முதல் தடவை. அதே மிகப்பெரிய ஒரு கேவலம். அதுவும் பெட்ரூமுக்கே போயிட்டாங்க. பெட்ரூமுக்கே அவங்க போலீஸ் இல்லையா, பெட்ரூமுக்கே போயிட்டாங்க. ஆமாம், 50 கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இந்த நிகழ்வு வந்து அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பத்தி எரிஞ்சது தமிழகம் முதலுமே. அதாவது மதுரை ஆதீனம் அப்படிங்கிற ஒரு சைவ சித்தாந்தத்தில் வரக்கூடிய ஒரு நபர் ஏன் இப்படிப்பட்ட பிற மதத்தின் மீது ஒரு குறை சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறார்? ஒரு மதத்தினர் மீது திடீரென்று குற்றம் சொல்ல காரணம் என்ன? அந்த அளவுக்கு பாஜகவினுடைய ஒரு ரத்தம் வந்து பாடியில் ஓடுது அப்படின்னா அப்புறம் இந்த உடைய ஒரு தெய்வீகத்தினுடைய ஒரு நிலைப்பாடு என்ன? இந்த மாதிரி நபர்களெல்லாம் எவ்வாறு விட்டு வைத்திருக்க முடியும்? அதன் அடிப்படையில் வந்து ஒரு 50 கேள்வி கேட்டுக்கிறாங்க. அதாவது வந்து தற்செயலாக நடந்த விபத்தை நீங்கள் எதுக்கு வந்து குறிப்பிட்ட மதத்தின் மீது கொலைப்பழியாக நீங்கள் சுமத்தினீர்கள், சதி செய்து விட்டார்கள் சொன்னீங்க அப்படின்னு கேட்டு கேட்டாங்க. அதே நேரத்தில் விபத்து நடந்துச்சு இல்லையா, அது பக்கத்தில் காவல் நிலையம் இருக்குது, நீங்கள் ஏன் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கல? அப்போ பய உணர்வு தானே காரணம். நீ செஞ்ச அத்தனை ஃப்ராடு தானே, ஏன் இப்போ போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடு? போலீஸ் கேட்குறாங்க. அதையெல்லாம் விட விபத்து நடந்த ஒரு நாள் கழித்து அந்த சைவ சித்தாந்த மாநாட்டில் எனக்கு என்னை கொலை செய்ய சதி நடந்த எதற்காக நீ சொல்லணும்? அது ஒரு நாள் கழிச்சு ஏன் சொல்கிற? அப்போ நீ என்ன திட்டம் போட்ட அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கேள்வியை கேட்டுக்கிறாங்க. உண்மையிலே இதெல்லாம் வந்து வயிற்று எரிச்சலான ஒரு விஷயம். தெய்வீகம் என்பது அற்புதமான ஒரு விஷயங்க. அந்த தெய்வீகத்தை வந்து எப்படியெல்லாம் இவர்களெல்லாம் வந்து ஒரு பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு நினைக்கிறப்ப உண்மையிலே வந்து இவரெல்லாம் வந்து சோம்பேறி பசங்க. நம்ம இவர்களெல்லாம் விட்டு வைத்திருக்கலாமா அப்படிங்கிறதா மிகப்பெரிய ஒரு விஷயம். அதையெல்லாம் விட இன்னொரு வயிற்றெரிச்சலான சம்பவம் கர்நாடகத்தில் நடந்திருக்குது. அதாவது தர்மஸ்தலா கோவில் அப்படிங்கிற இடத்துல 400-500 பெண்களுக்கு மேலே கற்பழிக்கப்பட்டு, என்ன ஆசிட் ஊற்று கொலை செய்யப்பட்டு, கழுத்து நெரிக்கப்பட்டு, என்ன பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு அந்த கோயில் பக்கத்திலே போச்சிருக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய கொடூரங்க. இந்தியாவில் நடந்த ஒரு விஷயங்க. முதல்ல சொன்னது தமிழ் மாநிலத்தில் நடந்தது. இது வந்து கர்நாடக மாநிலத்தில் நடந்தது. கர்நாடக மாநிலம் தட்சிண கன்னடா மாவட்டத்தில் மஞ்சுநாத் சுவாமி கோவில் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. மிக பழம்பெரும் கோவில். அந்த கோவிலில் உள்ள முன்னாள் ஊழியர் வந்து இன்னைக்கு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அதாவது 4/7/2025 போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அதாவது கண் முன்னால் பார்த்துருக்காரு. அவரே பலவிதமாக அதை செஞ்சிருக்கிறார். அது வரைக்கும் வாய் மூடியாக இருந்தவர் இன்னைக்கு வந்து மனசாட்சி உறுத்தி இருக்கும். ஒருவேளை அந்த தர்மஸ்தலா கோவிலில் உள்ள அந்த சாமி வந்து அவர் உஸ்பி விட்டுருக்கா என்னன்னு தெரியல, இல்லை இவரோ மனசாட்சியோடு பேசுகிறாரா அப்படின்னு தெரியல. இல்லை தெய்வீக ஒரு பயம் இருந்திருந்தால் இந்த அளவுக்கு நடந்திருக்குமா? அது 1998 to 2014 வரைக்கும் ஏகப்பட்ட பெண்களை கற்பழித்து கொலை செஞ்சு என்ன கழுத்தை நெரிச்சு அங்கேயே புதைச்சிருக்கிறாங்க பாவிங்க. பாருங்க எப்படிப்பட்ட கொடூரமான ஒரு செயல் பாருங்க. அது வந்து நேத்ராவதி ஆற்றங்கரை இவர் தான் போச்சிருக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய ஒரு மேற்பார்வையிலலாம் வந்து இது சொல்லிடாத அப்படி இப்படி மிரட்டியிருக்காங்க. அந்த வகை 2014 வந்து ஊரை விட்டு ஓடி இருக்கிறார். அப்போ கூட அவர் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறார். இருந்தாலும் இந்த நேரத்தில் சாகக்கூடிய நேரத்தில் நம்ம இருக்கிறோமா இல்லை வயதாக இருக்கிற நேரத்தில் அப்படிங்கிற கான்செப்டில் மனசாட்சி அவர்கிட்ட பேசுகிற ஒன்று இன்னைக்கு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறார். எனக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பு வேணும், பாதுகாப்பு கொடுத்தீங்கன்னா நான் எல்லா உண்மையும் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறப்ப கட்டாயமாக எவன் புதைச்சான் எவன் கற்பழிச்சான் அப்படிங்கிற லிஸ்ட் அவர்கிட்ட இருக்குது. மிகப்பெரிய ஒரு லிஸ்ட்டு தான். நூற்றுக்கணக்கான பெண்கள் தோண்ட தோண்ட பெண் பிணம் வந்துக்கிட்டே இருக்கிறான். அதில் வந்து நிர்வாணமாக பல பெண்களாம் நீதிபதியின் நீதிமன்ற உத்தரவோட போலீஸார் இன்னைக்கு தோண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கும் தெய்வீகம் இருக்கிறதா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. இப்படிலாம் பாருங்க, தெய்வீகத்தை வச்சு எப்படியெல்லாம் மிகப்பெரிய ஒரு கேவலமான ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறப்ப உண்மையிலே மனசு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அதே தான் பாலிகிராப்பு உண்மை கண்டறியும் சோதனை மூலமாக நான் கண்டறிஞ்சு கூட அங்கே உள்ள எஸ்பி வந்து இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. கர்நாடக மாநிலம் தட்சிண கன்னடா மாவட்டத்தை சேர்ந்த எஸ்பி அப்படின்னா எந்த அளவுக்கு அப்போ அந்த தர்மஸ்தலா அப்படிங்கிற அவர் பேரே தர்மஸ்தலா, அந்த ஊழியர் பேர். அவர் வந்து பப்ளிக்காக வர்றார், நான் வாலண்டியராக வர்றேன், எனக்கு பாதுகாப்பு கொடுங்க, ஏகப்பட்ட உண்மைகளை நான் சொல்கிறேன் அப்படிங்கிறப்ப இன்னும் எத்தனை பெண்கள் கொலை செய்யப்பட்டு கற்பழிக்க வேண்டியது, கொலை செய்ய வேண்டியது, அந்த நேத்ராவதி ஆற்றங்கரையில் கொண்டு போய் புதடா சுப்பிட்டு இந்த ஆளை வந்து ஏவ வேண்டியது. அப்போ கற்பழித்தவன் எவன் எவன் ஏவனா அப்படிங்கிற லிஸ்ட் இருக்கு இல்லையா? கட்டாயமாக சீக்கிரமாக கண்டுபிடித்த விட முடியும். இதில் வந்து ஏகப்பட்ட அரசியல் கலந்துருக்கு, ஏகப்பட்ட அரசியல் கலந்துருக்கு. இந்த இது உண்மையை மூடி மறைச்சிருவாங்க பாருங்க. அவன் வெளியே கொண்டு வரணும், போலீஸார் வந்து கன்ஃபார்மாக கொண்டு வரணும். கொண்டு வந்து உலகத்துக்கு கொண்டு செலுத்தினா அதை வந்து நீதிமன்றம் வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். அப்போ தான் வந்து தெய்வீகம்ங்கிற பேரில் நடக்கக்கூடிய அட்டகாசங்கள்லாம் வந்து வெளியே வரும். அதையெல்லாம் விட இன்னொரு கொடூரமான ஒரு சம்பவம் தாய்லாந்தில் நடந்திருக்கு. ஆமாம், இதுவும் தெய்வீகத்தின் பேர் நடந்த விஷயம்தான். ஜூன் மாதம் பாங்காங்கில் வாத்திரி கோட் சதப் அப்படிங்கிற புத்த மடாலயத்தில், ஆமாம், அங்கே இருக்கக்கூடிய ஒரு 11 12 மடையாளம் எல்லாமே வந்து அத்தனை பேரும் ஒரு இது ஒரு இதை கல்யாணம் செய்யாமல் இருக்கக்கூடியவங்க தான். அது பிரம்மச்சரியத்தை தழுவியலாம் புத்தர் கான்செப்ட். இப்படி இருக்கக்கூடிய சமயம் அத்தனை பேருமே வந்து மிகப்பெரிய ஒரு கொடூரமான உடல் உறவு அப்படிங்கிறத செஞ்சுருக்கிறாங்க. ஆமாம், அது குறிப்பாக வந்து விலாவன் எம் சாத் அப்படிங்கிற ஒரு 30 வயசு பெண் வந்து அவங்க அத்தனை புத்த துறவிகளையும் வந்து சுத்தமாக வித்தவுட் பண்ணிட்டான். வித்தவுட் பண்ணியிருக்கான். அந்த அளவுக்கு நடந்திருக்குது. அதாவது வந்து பாலியல்லோ சம்மந்தப்பட்ட வகையில் மிரட்ட வேண்டியது, மற்றபடி மிரட்டி பணம் பறிப்பது, பண மோசடி, அப்புறம் திருட்டு பொருளை வாங்குறது தான் வந்து இவளுக்கு வேலை போல இருக்கு. விலாவன் எம் சாத் அந்த பெண் வந்து இன்னைக்கு பேட்டி கொடுக்க சமயத்தில் வீடெல்லாம் போய் செக் பண்ணோம்னா 80,000 ப்ளூ ஃபிலிம்ஸ் இருந்திருக்கு. 80,000 ப்ளூ ஃபிலிம்ஸ். அந்த பெண் இத்தனை 30 வயசு பெண்ணுங்க, 80,000 ப்ளூ ஃபிலிம்ஸு, மற்றபடி ஏகப்பட்ட காசுகள். அங்கே போகக்கூடிய சமயத்து உள்ளே போய் போனோம் அப்படின்னா 3 ஆண்டுகளில் 100 கோடி ரூபா சேர்த்துருக்கான். இந்த புத்த துறவியில் ஏமாற்றி ஏமாற்றி செக்ஸ் படம் காட்டி, மற்றபடி உடலுறவு தன் உடம்பையும் காட்டி அப்படிங்கிற சமயத்தில் ஓடி போன அந்த புத்த துறவி மூலமாக இவளுக்கு குழந்தையே இருக்குதான். அந்த புத்த துறவி வந்து என்னை தேடிட்டு இருக்காங்க. அது what Thiri code setup அந்த புத்த மலையாளத்தினுடைய அந்த புத்த துறவி அந்த நபரை பிடிச்சோம்னா ஏகப்பட்ட உண்மைகள் வரும். இந்த போல பிடிச்ச வந்துருச்சே விலாவன் எம்சாத்தை பிடிச்ச எப்படி பாருங்க. என்ன அதன் அடிப்படையில் இவளுக்கு வந்து சூதாட்டத்தில் முதலீடு பண்ணியிருக்கிறான். அதே நேரத்தில் அந்த ஓடி போனான் பார்த்தீங்களா புத்த துறவி வந்து என்ன ஷாப்பிங்கே வந்து 80 லட்ச ரூபா ஒரே நாளில் வந்து இந்த பொண்ணுக்கு செலவழிச்சிருக்கான். என்னங்க அப்படி இருக்கு இவள்கிட்ட? ஓப்பனாக சொல்கிறேன், மேலே 2 கீழே 1, வேற என்ன இருக்கு? ஓப்பனாக சொல்கிறேன், தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். மேலே 2 கீழே 1, வேற என்னங்க இருக்கு? ஒரே நாள் ஷாப்பிங்கில் இந்த புத்த துறவி தாய்லாந்துல பாங்காக்கில் இந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் 80 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கான். ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்கான். புத்த துறவிங்க, எத்தனைக்கும் புத்த துறவி, சன்னியாசம் பூண்ட புத்த துறவி, கல்யாணம் கூடாது துறவரம் பூண்ட புத்த துறவிகள் எந்த அளவுக்கு கேவலமாக நடந்துருக்கான் பாருங்க. இன்னைக்கு வந்து தாய்லாந்து பரபரப்பாக இருந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரிலாம் தெய்வீகத்தின் பேர் ஏகப்பட்ட விஷயம். மதுரை ஆதீனத்திலிருந்து இந்த மாதிரி பாங்காக்கு, தாய்லாந்து, விலாவன் எம்சாத் வரைக்கும் இன்னைக்கு ஏகப்பட்ட பேர் வந்து தெய்வீகத்தை வந்து கையில் எடுத்துக்கொண்டு ஃப்ராடு, பித்தலாட்டம், மோசடித்தனம், ஆமாம், எப்படியெல்லாம் பாலியல் வன்கொடுமை செய்வது, குறிப்பாக இஸ்லாமியர்களை எப்படியெல்லாம் புறம் பேசுவது, தாக்குவது, அவர்களை ஊரை விட்டு துரத்த வேண்டும் அப்படிங்கிற ரேஞ்சில் பலவிதமான மோசடி புகார்களை செய்வது, தேவையற்ற கொலை முயற்சி அவர்கள் செய்தார்கள் அவர்கள் பழியை சுமத்துவது, கற்பழிப்பது, இந்த ஆசிட்டை ஊற்றி கொளுத்தி பெண்களை கற்பழிச்சு க்ளோஸ் பண்ணிடுறது எப்படிதான் பாருங்க. இத்தனைக்கு தெய்வீகம். அந்த மஞ்சுநாத் சுவாமி கோவில் என்ன பண்ணுச்சுன்னு தெரியல, சுற்றி அத்தனை பணமா. ஆட்டோ சங்கர் வந்து வீட்டில் புதைச்சான் பாருங்க, அது மாதிரி அந்த மஞ்சுநாத் சுவாமி கோயில் ஃபுல்லாக எல்லாமே பணமா. அந்த அளவுக்கு அந்த ஆளு உடந்தையாக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது நம்ம குற்றம் சாட்ட முடியும். அந்த ஆளை பிடிச்சோம்னா ஏகப்பட்ட உண்மைகள். அதே நேரத்தில் ஓடி இருக்கான் பாருங்க இந்த தாய்லாந்தில் 11 துறவிகள், அத்தனை பேர் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உட்கார வச்சோம்னா ஏகப்பட்ட உண்மைகள். ஆமாம், அந்த புத்த மடாலயத்தை வந்து சுத்தமாக பெட்ரோல் வாஷ் போட்டு பண்ணோம். அதையெல்லாம் விட இந்த மதுரை ஆதீனத்தை சும்மா விடக்கூடாது. ஹெர்னியா ட்ரபுள்னா உன்னால் ஏன் பேச முடியல? ஹெர்னியா ட்ரபுள் கீழே வாயில பேச வேண்டியது தானே. அந்த அம்மா பத்மகுமாரி அமைதியாக பொறுமையாக நீட்டாக கேள்வி கேட்டிருக்காங்க. கேள்வி கேட்கறது கெட்ட போக வேண்டியதானே. அத்தனைக்கு சொல்லியிருக்கிறான் அந்த உதவியாளர், அவர் ஐயாவுக்கு வந்து ஹெர்னியா ட்ரபிள், ஹெர்னியா அந்த அம்மான்னு சொல்லியிருக்கிறாங்க இன்ஸ்பெக்டர் பத்மகுமாரி. ஹெர்னியா ட்ரபிள் கீழேங்க, நான் வாயில தானே கேட்குறேன். அருமையான பாயிண்ட்டுங்க, வாயில பேச வேண்டியது. ஏகப்பட்ட கேள்வி, 50 கேள்விகளுக்கு ஏகப்பட்ட மௌனம் சாதித்திருக்கிறார் மதுரை ஆதீனம் என்பது உண்மையிலே வந்து ஒரு மிக கேவலமான ஒரு விஷயம். இதை வந்து தமிழர்கள் சும்மா விடவே கூடாது. அந்த மதுரை ஆதீனத்தை கைது செய்ய வேண்டும். ஆமா, இன்னும் சொல்லப்போனால் தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும். ஆமா, அதையெல்லாம் விட வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கர்நாடக மாநிலத்தில் நடந்த குற்றச்சாட்டுக்கு எத்தனை பய பாலியல் வன்கொடுமை அத்தனை பையன் கைது செய்யணும். காம கொடூரம் நடந்திருக்கிறது. ஆமா, தாய்லாந்துங்கிறது அது வந்து நம்ம இந்தியாவில் இல்லாவிட்டாலும் நாம் அதற்காக பரிதாபப்படக்கூடிய சூழல் இருக்கு இல்லையா? இல்லை, புத்தருங்க உலகத்துக்கு வந்து சமாதானத்தை கற்பித்தவர், ஆசை கூடாது என்று சொன்னவர். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு துறவி ஆலயத்தில் இவனுக்கு எந்த அட்டகாசம் பண்ணியிருக்கானுங்க. அந்த பொண்ணு நல்லா போட்டு வச்சு மேட்ரை ஃபுல்லாக பண்ணி விட்டுருக்குறான். ஆமாம், 3 வருஷத்துல 100 கோடி ரூபாய் சேர்த்துருக்கா. அத்தனை புத்த அந்த மடாலயத்துக்கு உண்டான சொந்தமான காசாக தான் இருக்கணும். இன்னைக்கு வந்து தாய்லாந்தில் பரபரப்பாக இந்த விஷயம் போயிட்டுருக்கு. இந்தியாவில் இந்த மாதிரி விஷயமும் போயிட்டுருக்கு. இதெல்லாம் வந்து தெய்வீகத்தின் பேரால் வந்து மனிதர்கள் எப்படியெல்லாம் ஏமாற்றி கொண்டிருக்கா. குறிப்பாக வந்து இந்த சன்னியாசம் துறவரம் அப்படின்னு போடுறான் பார்த்தீங்கன்னா, அவன்கிட்டலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக சும்மா விடவே கூடாது. இதைத்தான் வந்து அன்னைக்கே பராசக்தி கலைஞர் ஐயா, மூதறிஞர் ஐயா, முத்தறிஞர் முத்தமிழ் கலைஞர் ஐயா எழுதுனாங்க. ஆமாம், பராசக்தி படம் பார்த்தோம்னா இந்த மாதிரி புல்லூர்களோட தோள்கள் எல்லாம் உரிக்கப்பட்டு அன்னைக்கே உரிச்சிட்டார். 1952 உரிச்சிட்டார். கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொள்ளையர்களின் கூடாரமாகி விடக்கூடாது என்பதற்காகத்தான் நான் அங்கு பிரச்சனை செய்தேன் இப்படி சொல்வார். அதே தான் இன்னைக்கு வந்து கோவில்கள் வந்து கொள்ளையடிக்கிறவனின் கூடாரமாக இருந்தால் கூட பரவாயில்லை, கற்பழிப்பு கூடங்களாக மாறிவிட்டன அப்படிங்கிறது தான் உண்மையிலே பகிரங்கமான ஒரு உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.